நேரத்துல தந்தையிடத்துல ஒரு வேண்டுகோள் வைத்தாள். தந்தையே, இந்த கந்தர்வ லோகத்திலிருந்து நான் பூலோகத்துக்கு நான் போகலான்னு இருக்கிறேன். இந்த பூலோகத்துல போய் என்ன பார்க்க போறேன்? இந்த அம்பாளாக அருள் பாலிக்கக்கூடியவள் அந்த அம்பாளுடைய பக்தை, அப்படி ஒரு பக்தையாக இருக்கிற நான் ஒரு ஆலய வழிபாடு பண்ணணும், அந்த அம்பாளை நானாக வணங்க வேண்டும். அப்படி வணங்க வேண்டும்னா கடம்பவனம் போய் வா அப்படின்னாரு. கடம்பவனம் இப்பதான் அதுக்கு மதுரைன்னு பேரு, கடம்ப நாடுன்னு பேரு. இந்த அம்மா ஆட்சி பண்ணதுனால கன்னி நாடுன்னு பேரு. அப்படி அந்த கடம்ப வனத்தை நோக்கி அன்றைய தினத்துல அந்த வித்யாவதியானவோ அந்த சிவபெருமானை பார்த்து மீனாட்சி தேவியை பார்க்கணுன்ற ஒரு ஆவலோடு. அப்ப எப்படி இருக்கிறாங்க? அந்த அம்மா ஜெகன் மாதாவா இருக்காங்க. அந்த தாயாரை பார்க்கலான்ற எண்ணத்தோடு அம்பாள் வழிபாடு செய்வதற்காக அந்த வித்யாவதி பூலோகம் வந்த அந்த பூலோகம் வந்து கடம்பவனத்தில அந்த ஆலயத்துல ஒரு ஒரு நாளும் தொண்டு புரிந்து கொண்டிருக்கின்றாள். ஆக இறைவன் எங்க இருக்கிறான்? எந்த இடத்துல தொண்டு இருக்குதோ அந்த இடத்துல இறைவன் இருக்கா. இந்த இறைவனானவன் தொண்டு இருக்கிற இடத்துல அவராய் இருப்பார். அப்படியா ஒரு ஒரு நாளுமாக தொண்டு உண்டு அமுதம் உண்டு தொடும்பதோர் கிடக்கின்றீர் என்னார் ஆழ்வார். அந்த இறைவன் பாகத்து ஒடுக்கம் எங்க இருக்கா இந்த இறைவன்? அந்த பாகத்து இருக்கிற அந்த இறைவனானவன் தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிது. இந்த தொண்டர்களிடத்துலதான் இறைவனாகப்பட்டவன் இருக்கிறான். அந்த இறைவன் எப்படி வருவான்? நேரா வருவாரா? யார் மூலமா வருவார்? யார் மூலமாவது கண்டிப்பாக வருவார். நான் அப்படி அன்றைய தினத்திலே ஆக சிறந்த அந்த பக்தியோடு அந்த பார்வதா தேவியை லோகமாதாவை அந்த வித்யாவதியானவ வணங்கி வருகிறார். அப்படி வணங்கி வர பல ஆண்டுகளாக கந்தர்வ லோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்த வித்யாவதியானவோ மறுபடியும் அந்த கந்தர்வ லோகத்துக்கு போகவே இல்லை. அந்த தொண்டு புரிவதிலே குறிக்கோளா இருக்க. அப்படி தொண்டு புரிகிறதுல குறிக்கோளா இருக்கிற நேரத்துல நான் அடுத்து அந்த அம்பாள் வந்து காட்சி கொடுக்கறாங்க. அம்மா வித்யாவதி, உனக்கு என்ன வேணும், என்ன வேணும் கேளுங்க.